கீதரோன் பள்ளத்தாக்கு எதை குறிக்குதுன்னா, நம்முடைய வாழ்க்கையில வருகிற கடினமான பாதைகள், கடினமான சூழ்நிலைகள், நம்முடைய வாழ்க்கையில வருகிற நெருக்கங்கள், வேதனைகள், இதற்கு அடையாளமாக சொல்லப்படுகிறதான் கீதரோன் பள்ளத்தாக்கு. அல்லேலூயா. யோவான் பதினெட்டு ஒன்னை வாசிங்க.
இவைகளை சொன்ன பின்பு
இயேசு இவைகளை சொன்ன பின்பு
தம்முடைய சீஷருடனே கூட
தம்முடைய சீஷருடனே கூட
கெதரோன் என்னும் ஆற்றுக்கு அப்புறம் போனார்.
அப்புறம் போனார்.
அங்கே ஒரு தோட்டம் இருந்தது.
அங்கே ஒரு தோட்டம் இருந்தது.
அதிலே அவரும் அவருடைய சீஷரும் பிரவேசித்தார்கள்.
அதிலே இந்த கீதரோன் ஆற்றை கடந்து போய் எங்க இயேசு போறாரு? ஒரு தோட்டம். என்ன தோட்டம் அது? என்ன தோட்டங்க அது? என்ன தோட்டம் அது? பாதி பேர் சத்தமே வரலையே. என்ன கோட்டம் தோட்டம் அது? கெத்செமனே தோட்டம். எதுக்காக போனார் இப்ப இயேசு இந்த கெத்செமனே தோட்டத்துக்கு? ஹாயா ரெஸ்ட் எடுத்து கொஞ்சம் ஜாலியா டைம் பாஸ் பண்ணி அது அதுக்காகவா? அந்த கெத்செமனே தோட்டத்தில் பெரிய பிரச்சனை இருக்குது. இப்ப அநேக பாடுகளை, அநேக நெருக்கங்களை சந்திக்க போகிறாரு. கெத்செமனே தோட்டத்துல இயேசுவுக்கு பலவிதமான நெருக்கங்கள் அங்க இருக்கு, பலவிதமான பாடுகள் அங்க இருக்குது. அந்த பாடுகளை அவர் சந்திப்பதற்காக இந்த கீதரோன் பள்ளத்தாக்கு என்ன செய்தார்? இயேசு கடந்து போனார். கெத்செமனே தோட்டத்துல நீங்க குறிச்சுக்கோங்க, மத்தேயு இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்னு வாசித்தீங்கன்னா, யூதாசு வந்து இயேசுவை அங்கு முத்தத்தினால் என்ன செய்ய போறான்? இயேசுக்கு ஏற்கனவே கெத்செமனே தோட்டத்தோட நம்பிக்கை துரோகம் நடக்க போகுதுன்னு இயேசுக்கு தெரியும். மூணரை வருஷம் கூடவே இருந்தவன், மூணரை வருஷம் ஒன்னா இருந்து ஒன்னா சாப்பிட்டு பணமுட்டையெல்லாம் சுமந்து வந்த இந்த யூதாசு முப்பது வெள்ளிக்காசு அதனை காட்டி கொடுக்க போகிறான். ஒரு பெரிய நம்பிக்கை துரோகத்தை இயேசு கெத்செமனே தோட்டத்தில் சந்திக்க போகிறார். அதே மத்தேயு இருபத்தி ஆறு முப்பத்தி மூணு வாசித்து பாருங்க. சீசர் எல்லாரும் அவரை தனிமையா விட்டுட்டு கெத்செமனே தோட்டத்துல ஓட போறாங்க. இது இயேசுவுக்கு தெரியும். தனியாய் ஒரு அனாதையை போல அந்த கடினமான சூழ்நிலையில தான் தனித்து கைவிடப்பட போகிறேங்கிறது இயேசு நல்லாவே தெரியும். அதை தெரிந்து தான் அவர் கெத்செமனே தோட்டத்துக்கு போனார். அதே போல மார்க் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு அதை மாத்திரம் வாசிங்க.
இதோ எருசலேமுக்கு போகிறோம்.
ம் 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 அவர்கள் அவர் அவர் அவர்களை
அங்கே மனுஷகுமாரன் பிரதான ஆசாரியரிடத்திலும் வேத பாரகரிடத்திலும் ஒப்பு கொடுக்கப்படுவார். அவர்கள் அவரை மரண ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து
மரண ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து
புறதேசத்தாரிடத்தில் ஒப்பு கொடுப்பார்கள்.
ஒப்பு கொடுப்பார்கள்.
அவர்கள் அவரை பரியாசம் பண்ணி
அவர்கள் அவரை பரியாசம் பண்ணி அவரை வாரினால் அடித்து அவர் மேல் துப்பி கொலை செய்வார்கள்.
அவரை வாரினால் அடித்து அவர் மேல் துப்பி அவரை கொலை செய்வார்கள். ஆகிலும் மூன்றாம் நாளிலே அவர் உயிரோடு எழுந்திருப்பார் என்றார்.
ஆகிலும் இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி சீசர் பார்த்து சொல்றாரு, இப்படிலாம் பாடுகள் எனக்கு வரப்போகுது. என்ன மூஞ்சில காரி துப்புவான், என்ன அடிப்பான், என்ன சித்திரவதை பண்ண போகிறான், நான் நான் மரணத்துக்கு ஒப்புவிக்கப்பட போகிறேன், நான் இப்படிலாம் பாடுபட்டு சாக போறேன். ஆனால் மூணாவது நாளிலே ஸோ இப்போ இயேசு கெத்செமனே தோட்டத்துக்கு போகும் பொழுது பலவிதமான பாடுகளை அங்க சந்திக்க போகிறார். நம்பிக்கை துரோகம், கைவிடப்படுகிற சூழ்நிலை, தனிமையான நேரம், கடினமான காரியங்கள், வேதனைகள், இதெல்லாம் சந்திக்க போகிற இயேசு அந்த கீதரோன் ஆற்றை அதன் அடையாளமாக கடந்து போனார். ஏன் கடந்து போனார்னா, இப்ப வாசிங்க எபிரேயர் ரெண்டு பதினெட்டை வாசிங்க.
பதினெட்டு.
ம் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே
அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு
அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு
உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார்.
உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? இயேசு ஏன் கீதரோன் ஆற்றை கடந்து போனாரு? அந்த கீதரோன் பள்ளத்தாக்கு என்பது ஒரு கடினமானது. அந்த கடினமான பள்ளத்தாக்கு இயேசுவும் கடந்து போனார். ஏன்னா தனக்கு கெத்செமனே தோட்டத்தில் கடினமான சூழ்நிலையில அவர் சந்திக்க வேண்டியது இருந்தது. ஏன் அந்த கடினமான சூழ்நிலை சந்தித்தார்? தம்மை போல சோதிக்கப்படுகிறவர்களுக்கு அவர் உதவி செய்வதற்காக. அல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சது? அப்போ முதல்ல இயேசு ஏன் கீதரோன் பள்ளத்தாக்கை கடந்தாருன்னா, இப்ப வாசிங்க திரும்ப யோவான் பதினெட்டு ஒன்னை வாசிங்க.
இ- இயேசு இவைகளை சொன்ன பின்பு தம்முடைய சீஷருடனே கூட
ம் தம்முடைய சீஷருடனே கூட
கெதரோன் என்னும் ஆற்றுக்கு அப்புறம் போனார்.
இயேசு மட்டும் அதை கடந்து போகல, யாரையும் சேர்த்து கூட்டிட்டு போனாரு? அப்ப என்ன சொல்ல வராரு? இந்த கீதரோன் பள்ளத்தாக்க நம்ம எல்லாருமே கடந்து போக வேண்டியது உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய அனுதின வாழ்க்கையில பலவிதமான பள்ளத்தாக்குகளை நாம் கட்டாயம் கடந்து போக தான் வேணும். அவமானங்கிற பள்ளத்தாக்கு, நிந்தைங்கிற பள்ளத்தாக்கு, கைவிடப்படுகிற சூழ்நிலை, நெருக்கம், பாடு, போராட்டம், பொருளாதார நெருக்கடிகள், சமாதானமற்ற சூழ்நிலை, அநேக மனிதருடைய காயங்கள், நம்பிக்கை துரோகம், தனிமைப்படுத்தப்படுகிற சூழ்நிலை, கைவிடப்படுகிற சூழ்நிலை, நம்ம வாழ்க்கையில நாம் எல்லாருமே இந்த பள்ளத்தாக்குகளை சந்திக்க தேவன் அனுமதித்திருக்கிறார். அல்லேலூயா. இயேசு தனியா கெத்செமனே தோட்டத்துக்கு போகல, இயேசு தான் சிலுவையில் அறைய போறாங்க. ஏன் சீசலை கூட்டி கொண்டு போனாரு? நீங்களும் இந்த பள்ளத்தாக்குகளை கடந்து போகணும். ஆனா கூட்டிட்டு போன இயேசு அவர் கெத்செமனே தோட்டத்தில் பாடுகள் அனுபவித்து அவர் எல்லாவற்றையும் சகித்து நமக்கு ஒரு சத்தியத்தை போதிக்கிறார். என்னன்னா, நீ எல்லாரும் கீதரோன் பள்ளத்தை கடந்துதான் வரணும், ஆனாலும் அந்த பள்ளத்தாக்கை உனக்கு முன்பதாக கடந்து போனா உனக்கு உதவி செய்வதற்கு நான் வல்லவராயிருக்கிறேன். அல்லேலூயா. கீதரோன் பள்ளத்தாக்கு நமக்கு உணர்த்துகிற முதல் சத்தியம், கடின பாதையில் கர்த்தர் உதவி செய்கிறவர். அல்லேலூயா. நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் எப்பொழுதுமே ஒரு ஸ்மூத்னஸ் கண்டா என்ன செய்யாது இருக்காது. சில நேரங்களில் கடினமான பாதையில் நம்ம எல்லாரும் கடக்க வேண்டியது வருங்க. நம்ம ஜெப வீரர்களாக இருந்தாலும் சரி, பரிசுத்தவான்களா இருந்தாலும் சரி, ஊழியம் செய்கிறவர்களா இருந்தாலும் சரி, சில நேரங்களில் காரணமில்லாத குற்றச்சாட்டுகள் வரும், நிந்தைகள் வரும், அவமானங்கள் வரும், ஏமாற்றங்கள் வரும், தோல்விகள் வரும், அநேக காயங்களை சந்திக்க வேண்டியது வரும். சில நேரங்கள் ஒரு அனாதையை போல கைவிடப்படுகிற சூழ்நிலை வரும். நம்பினோர் சத்துருக்களாய் மாறி நமக்கு துரோகம் பண்ணுகிற காரியங்கள் வரும். இவை எல்லா கடினமான பாதையிலையும் நம்ம ஒன்று யோசிப்போம், நான் கைவிடப்பட்டிருக்கிறேன், எனக்கு யாருமே இல்லை, எனக்கு எந்த ஒத்தாசையும் இல்லை, எனக்கு ஆறுதல் சொல்லக்கூட யாரும் இல்லை. அந்த கடினமான பாதை நம்ம நெருக்கும் பொழுது எல்லாரும் சோர்ந்து போயிடும். இந்த சோர்வுங்கிறது எல்லாருக்கும் ஒரு நிச்சயம் என்ன செய்யும், வரும். சில நேரத்தில் வெளியில நம்ம ஹாப்பியா இருப்போம், வெளியில எல்லாருக்கும் முன்பு என்ன செய்வோம், உள்ளங்கள் அழுதாலும் உதடுகள் வெளியே அநேக வேதனைகள் இருக்கும். வெளியே ஈன்னு பல்ல காட்சி காட்டிட்டு இருப்போம், எல்லாருக்கும் முன்பு அப்படி ஹாப்பியா இருக்கிறது போல இருப்போம். ஆனா உள்ளத்தில் அநேக விதமான வேதனைகளும் குழப்பங்களும் காயங்களும் சொல்ல முடியாத அவமானங்களும் உள்ள தாங்கி கொண்டிருப்போம். அந்த நேரங்களில் நம்ம அறியாமல் சோர்வு வரும். அந்த சோர்வு வரும் பொழுது, ஏன் எனக்கு மாத்திரம் இந்த பிரச்சனை, எனக்கு மாத்திரம் ஏன் இந்த போராட்டம், என் வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சு, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, பெத்த தாய் தகப்பனும் இல்லை, கணவன் எனக்கு உதவி செய்யல, என் மனைவி எனக்கு உதவி செய்யல, என் பிள்ளைங்க எனக்கு உதவி செய்யல, என் உறவுகள் எனக்கு கைவிட்டாங்க, நான் ஒரு அனாதை போல இருக்கிற பல நேரம் சோர்ந்து போகும் பொழுது என் ஆண்டவர் சொல்ல ஒரே ஒரு வார்த்தை வாசிங்க. யோவான் பதினான்காம் அதிகாரம் பதினெட்டை வாசிங்க.
நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன்.
நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை என்ன செய்ய மாட்டேன், உலகமே உன்னை கைவிட்ட நான் உன்னை கைவிட மாட்டேன். ஏன் தெரியுமா? கெத்செமனே தோட்டத்துல கைவிடப்படுகிற சூழ்நிலை என்னன்னு எனக்கு தெரியும். நம்பின உறவுகள் கைவிட்டா என்ன நடக்கும், அது என்ன வேதனை, நம்பிக்கை துரோகத்தின் வேதனை என்ன, காயத்தின் வேதனை என்ன, இது எல்லாவற்றையும் அனுபவித்திருக்கிறேன். அதனால நீ உலகத்தால கைவிடப்படும் பொழுது நான் உன்னை என்ன செய்ய மாட்டேன், கைவிட மாட்டேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நமக்கு நம்பிக்கை உண்டுங்க. நம்ம அருள்நாதர் இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில ஜீவனை கொடுத்தோடு முடிஞ்சிடல, நமக்காக சகல வேதனை சகித்து அந்த பாதையிலே கடந்து போய் எல்லா வேதனையும் சகித்த இயேசு நாம் அந்த பாதையிலே கடந்து போகும் பொழுது நமக்கு உதவி செய்வதற்கு என் கர்த்தர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா.